இந்த உலகம் செய்த தவத்தினாலே தோன்றினார்ங்கிறது.
Tamizh Alai Aanmikam நேயர்களுக்கு வணக்கம். இம்மண்ணில் தர்ம நெறி தழைக்க அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். இதை பற்றிய எண்ணம் நமக்கு தோன்றியவுடன் முதலில் நமது சிந்தனைக்கு தோன்றியவர் திரு முனைவர் மதுசூதனன் கலைச்செல்வன். வணக்கம்.
வணக்கம்.
சம்பந்தர் வந்து திருமயிலையில் புரிந்த அந்த பூம்பாவையை உயிர்ப்பித்த அற்புதத்தை பற்றி ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
ஞானசம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டிலே இந்த உலகம் செய்த தவத்தினாலே தோன்றினார்ங்கிறது ஆச்சாரியர்களுடைய வாக்கு. அப்ப இருந்த ஒரு கடினமான சூழ்நிலை, வேதத்தை அடிப்படையாக கொண்டது நம்முடைய நாட்டின் தர்மம். இங்கே தோன்றிய பலவித மதங்களும் வேதத்தை அடிப்படையாக கொண்டுதான் வந்திருக்கின்றன. ஒன்று வேதத்தை ஏற்றுக்கணும், இல்லை அதை மறுக்கணும். அதை விடுத்து இங்கே சமயம் என்ற ஒன்றை பார்க்கவே முடியாது. அதை மறுத்த மதங்களும் உண்டு, ஏற்றுக்கொண்ட மதங்கள் பெரும்பான்மை உண்டு. அப்படி ஏற்றுக்கொண்ட அந்த வைதீக நதி அது சென்று பல துறைகளை ஏற்படுத்தியது. அதிலே சைவத்துறை என்ற அந்த படித்துறை, வேதமாகிற நதியின் சைவ படித்துறை சிறப்பு பெறுவதற்காகவே ஞானசம்பந்தர் தோன்றினார்னு சேக்கிழார் பெருமான் திருவுள்ளப்படுறார். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலியன்னு மூன்று காரணங்களாலே ஞானசம்பந்தர் தோன்றினார். வைதீக தர்ம நெறிக்கு அப்போ சமண பௌத்த சமயங்களாலே நிறைய இடைஞ்சல் இருந்தது. அதை நீக்குவதற்காகவும் அதுல குறிப்பிட்டதாக சைவத்துறையை சிறப்புறச் செய்வதற்காகவும் மூன்றாவதாக அடியார் பெருமை நீடித்து நிலைப்பதற்காகவும்னு ஞானசம்பந்தருடைய அவதாரத்திற்கு காரணங்கள் மூன்றுன்னு சேக்கிழார் சொல்றார். அதுல மூன்றாவதாக விளங்கக்கூடியது அடியார்களுடைய பெருமை நீடித்திருக்க செய்வது, பூத பரம்பரை பொலிய அப்படிங்கிறார். பூத பரம்பரைன்னா அடியார் திருக்கூட்டம், அது பெரி பெரிதாகும்படியாக ஒவ்வொரு தலத்திலையும் பல பல அடியார்கள் இருந்து சிவபெருமானுக்கு தொண்டு செய்யும் நிலைக்கு உயர்த்துவதற்காக எடுத்துக்கிறோம். அந்த விதத்தில் ஞானசம்பந்த பிள்ளையார் எந்தெந்த தலத்திற்கு போனாரோ அங்கெல்லாம் பல பல அடியார்களுக்கு பல்வேறு சிறப்புகளை செய்து கொடுத்தும் அவர்கள் வாழ்க்கையிலே உற்ற துயர் தீர்க்கிறதுக்காக அவங்க அடைந்த ஒரு ஒரு சிரம காலத்துல அவர்களுக்கு ஒரு இது நடக்கவே முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை அற்புதம்னு நாம பகுத்து சொல்லக்கூடிய அளவிலே சில அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டி கொடுத்தார். அந்த அற்புதங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் அடிப்படையாக கொண்டது சிவபெருமானுடைய அருட்தன்மையை. அவருடைய கருணை முதலிய குணங்களை முன்னிட்டு அவருடைய அருளை வேண்டி பாடி துதித்து அதன் மூலமாக இந்த அற்புதம் நிகழ்ந்ததுன்னு எடுத்துக்கிறோம். அந்த வரிசையிலே ஞானசம்பந்தர் பல்வேறு தலையாத்திரைகள் எல்லாம் முடித்து அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி ஒரு பகுதி அப்பதான் தொண்டை நாட்டுக்கு வரார். தொண்டை நாட்டு தலங்களாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்திலேருந்து ஆரம்பித்து பல தலங்களையும் தரிசித்துக் கொண்டு காளத்திக்கு போறார். திருக்காளத்தியில சுவாமி தரிசனம் பண்ணி அங்கிருந்தே கைலாயம், கேதாரம் எல்லா தலங்களையும் பாடி முடித்து தெற்கு நோக்கி கடற்கரை பகுதிகளை வரும்போது திருவொற்றியூர் தலத்திற்கு வந்து எழுந்தருளியிருக்கார். இன்னைக்கு சென்னையினுடைய வடக்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடல் பெற்ற தலம். அந்த திருத்தலத்துல அவர் தங்கியிருந்த காலத்துல சம்பந்த பிள்ளையார் தொண்டை நாட்டு யாத்திரையிலே திருவொற்றியூருக்கு வந்து விட்டார் அப்படின்னு கேள்விப்படுறார். திருமயிலையிலே வாழ்ந்து வந்த சிவநேச செட்டியார் என்ற ஒரு சிவனடி செல்வர்.
அவர் இங்கே திருமயிலையை சேர்ந்தவர். அவர் அவருடைய மனைவி இருவருமாக அவர்கள் பல காலம் அவர் மயிலையிலே இருந்து வணிகர் குலத்தை சேர்ந்தவர். அவர் நல்ல தனிக்கர். ஆனால் சேர்த்த செல்வமெல்லாம் சிவபெருமானுடைய தொண்டுக்கு போகும்படியாக ஒரு தர்ம வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அடியார்களுக்கு நிறைய அமுதிடுவது முதலிய தர்ம காரியங்கள் எல்லாம் அவர் நிறைய ஈடுபட்டு கபாலீச்சரராக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை வணங்கி துதித்து இதுதான் அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. அவருக்கு ஒரு பெண் இருந்தாள், அங்கம் பூம்பாவை. பூம்பாவை என்பது அவளுடைய பெயர். அழகே வடிவமான அந்த பெண். ஞானசம்பந்தரை பற்றி அவர் ஜெகத் பிரசித்தமாக இருந்தது சம்பந்தருடைய வாழ்க்கை. அதனால அவரை தரிசிப்பதற்கு முன்பாகவே சம்பந்தருடைய பெருமைகளை எல்லாம் கேட்ட சிவநேசர் தன்னுடைய மகளை ஞானசம்பந்த பிள்ளையாருக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்கணும்னு மனதிலே ஒரு ஆசை கொண்டிருந்தார்.
அப்ப அந்த காலத்துல இப்ப திருவொற்றியூருக்கு வந்துட்டாரு. திருமயிலைக்கும் திருவொற்றியூருக்கும் தகவல் பரிமாற்றம் எப்படி இருந்திருக்கும்? எப்படி?
ஞானசம்பந்தர் ஒரு இடத்துக்கு போறார் அப்படின்னா அதை பத்தின விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து எங்க போவார்னு எல்லாம் நிச்சயமா பேசி வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு தளத்திலேருந்து இங்க வரும்போதே அந்த அடியார்கள்லாம் வரவேற்றார்கள்.
ஆ
இப்ப இப்ப இந்த விஷயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஞானசம்பந்தர் மயிலாப்பூருக்கு வரப்போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிவநேச செல்வர் திருவொற்றியூர்ல இருந்து கடற்கரை அந்த பார்ஸ்வத்திலேயே மயிலாப்பூர் வரையில் பந்தல் அமைத்தாராம்.
ஆ ஆ அதுக்குதான் கேட்கிறேன்.
அவ்வளவு தூரத்திற்கு பந்தல் அமைத்து சம்பந்தரை வரவேற்றார்லாம் சொல்றார். இவங்களுடைய யாத்திரையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சே தான் இருக்கணும். இப்ப இவங்க வராங்கிறத முன்கூட்டியே போய் சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரா இவங்க போறதில்லை.
ம்
அப்பர் சுவாமிகள் இங்கேருந்து கைலாய யாத்திரைக்கே நிறைய பேரை கூட்டிட்டு போனார்.
ம்
காசி வரைக்கும் போயிட்டு இதுக்கப்புறம் ரொம்ப கடுமையா இருக்கும், அதனால நீங்க எல்லாம் இங்க இருங்கன்னு வந்த அடியார்களை காசியில விட்டுட்டு மேல தொடர்றார். சுந்தரரோட எப்போதுமே ஒரு பெரிய திருக்கூட்டம் சென்றது பற்றியும் ஞானசம்பந்தர் சொல்லவே வேண்டாம். இப்படி பல இடங்கள்லையும் அடியார் திருக்கூட்டத்தோடு தான் இவங்கெல்லாம் யாத்திரை பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு அருளாளர், நம்மளுடைய ஆச்சாரியர்கள் கோயிலுக்கு போறாங்கன்னா அவங்களோட போய் தரிசனம் பண்றது ரொம்ப உத்தமம். அது நமக்கே அந்த எண்ணம் இருக்கும்போது அந்த காலத்துல இவங்க காலத்திலேயே வாழ்ந்தவர்கள், அதனால ஒரு ஆச்சாரியரோடு இருக்கிறதுக்கு நிறைய பேர் விரும்பி பலரும் தான் கூட சேர்ந்து போயிருக்காங்க. அதனால அதுல கொஞ்சம் பேர் முன்னாடியே போய் தகவல் தெரிவிப்பாங்க. இந்த மாதிரி வேற சில நிகழ்ச்சிகள்லையும் இது பற்றின குறிப்புகள்லாம் வருது. அந்த விதத்துல சம்பந்தர் மயிலாப்பூருக்கு வரணும். ஆனா அதுக்கு முன்னாடி இங்க மயிலையிலே சில காட்சிகள். சிவநேச செல்வர் அவருடைய மகளை வளர்த்து வருகிறார். சம்பந்தருக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஒரு ஆசை அவருக்கு. ஆனால் விதிப்பயனாக அந்த பெண் ஒரு நாள் தோட்டத்திலே இலைபறிக்க சென்ற போது அரவு தீண்டி இறந்து பட்டு போகிறாள். அந்த காட்சிகளை சேக்கிழார் வர்ணிக்கும் போது ரொம்ப நம்ம கல்மனதும் கரையும்பாங்களே அந்த மாதிரி உருக்கிடுவார். நல்ல தனிக்கர், நிறைய செல்வம், அதுக்கு குறைவே இல்லை, நல்ல பேரெடுத்தவர், நிறைய தர்ம காரியங்கள்லாம் செய்கிறவர், ஒரே மகள். அந்த செல்ல பெண்ணை அரவு தீண்டி இறந்து போகிறாள். பாம்பு கடிச்சு விஷமேறி அவள் இறக்கிறாள். பாம்பு விஷம் வந்து உடம்புல சுற்றி சுற்றி வருமா. அது எங்க கடிச்சதோ அங்கேருந்து ஆரம்பித்து ரத்தம் ஓட்ட ஓட்டத்தோட அது போகுமா. போய் உடம்பு முழுக்க அது அந்த விஷத்தை பாய்ச்சி திருப்பி ஆரம்பிச்ச இடத்துக்கு வருமா. இந்த மாதிரி சுத்த ஆரம்பித்து ஒரு சுற்று, இரண்டு சுற்று, மூன்று சுற்றுன்னு போய் ஒரு சில சுற்று கணக்கு வரைக்கும் போனா காப்பாத்திடலாமா, அதுக்கு மேல கூடி போயிடுச்சுன்னா தான் கஷ்டமா. அதனால தான் கடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சுங்கிறது முதல் கேள்வியா இருக்கும் வைத்தியர் வந்தார்னா.
ஓ,
அப்பர் சுவாமிகள் இதே மாதிரி அரவு தீண்டி ஒருத்தரை உயிர்ப்பிக்கிறார். அரவு தீண்டி அங்க அப்பூதி அடிகளாருடைய பிள்ளை, அது திங்களூர் தலத்துல நடந்த அற்புதம். அப்பூதி அடிகளார் வீட்டுக்கு அப்பர் சுவாமிகள் எழுந்தருளியிருக்கார். அவருக்கு அமுது படைக்கிறதுக்காக அப்பூதி அடிகள் கொண்டாட்டமா பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணும்போது பிள்ளை இறந்து போயிடுறார். அப்போ அப்பர் சுவாமிகள் அந்த குழந்தையை பக்கத்துல இருக்கக்கூடிய திருத்தலம் திருப்பழனம்னு அங்க கொண்டு போயிட்டு ஒன்று இரண்டு மூன்றுன்னு சுவாமியை வரிசைப்படுத்தி பாடியிருப்பார்.
ம்
பத்து வரைக்கும் பாடுவார். ஒன்று கொலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகம் அது ஒன்று கொலாம் ஒன்று கொலாம்னே வரும். முதல் பாட்டு முழுக்க நாலு வரையும் அப்படியே வரும். இரண்டு கொலாம்னு அடுத்த பாட்டு, மூன்று கொலாம்னு அடுத்த, மூன்று கொலாம் மூன்று கொலாம் மூன்று கொலாம் நாலு வரியிலும் இப்படியே வச்சு பாடுவார். காரணம் என்னன்னா அந்த பிள்ளைக்கு விஷம் மொத்தம் பத்து சுத்து போய் முடிஞ்சிருச்சு, இறந்துபட்டு போயிட்டான். இப்போ எந்த வேகத்துல எந்த திசையில அந்த பத்து சுத்து விஷம் உடம்புல பூந்து அந்த குழந்தையை விஷப்படுத்தி இறந்து போக செய்ததோ அதற்கு எதிர் திசையில போய் அந்த பத்து சுத்தையும் திருப்பி கழட்டணும், அந்த விஷத்தை நீக்கணும். அதனால சுவாமிகள் ஒன்னு ரெண்டு மூணுன்னு வைத்து பத்து பாட்டு வரைக்கும் பாடி சிவபெருமானோட சம்பந்தப்படுத்தி அந்த எண்ணிக்கைகளை சொல்லுவார். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி சொல்லிட்டு வரும்போது ஒன்று கொலாம்னு சொல்லும்போது ஒரு ஒரு சில சிறப்புகள் இப்படி எல்லாம் ஒன்னொன்னா சொல்லிட்டு வருவார். நான்கு கொலாம்னு போது நீ ஏறும் அந்த ரிஷபத்திற்கு இருக்கக்கூடிய நான்கு கால்கள், அந்த மாதிரி ஒவ்வொன்றா சொல்லி உன்னை போற்றக்கூடிய வேதங்கள், இப்படி ஐந்து எண்ணிக்கையில் என்னவோ ஆறு எண்ணிக்கையில் என்னவோ இந்த மாதிரி சொல்லி சிவபெருமான் தான் அத்தனை எண்ணிக்கையிலும் இருக்காருன்னு போது இந்த ஒன்னு ரெண்டை கழிக்கிறதா கஷ்டம், பத்து சுத்து விஷமும் தீரட்டும்னு வேண்டிக் கொண்டு பாடினார்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி சேக்கிழார் விஷயத்திலே அங்கம்பூம்பாவை விஷயத்திலேயும் விஷம் இத்தனை சுற்று கூடி போக எத்தனையோ வைத்தியர்களை கூட்டிக்கிட்டு வரார். யாராவது இதை சரி பண்ணி கொடுக்கறவங்களுக்கு பரிசறிவிக்கிறார். என்ன முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி பார்த்தார். ஆனால் விஷம் தீண்டி அந்த பெண் இறந்துபட்டு போய்விட்டாள். ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அந்த குழந்தையை தகனம் செய்து முடித்து அந்த தகன மேடையிலே எஞ்சிய எலும்பு சாம்பல் இதையெல்லாம் ஒரு பானையில் அடைத்து வீட்டிலேயே கன்னி மாடம்னு ஒரு இடத்தை சேக்கிழார் குறிப்பிடுறார். கன்னித்தன்மையோடு இருந்து இறந்துபட்ட பெண். நம்மளே கூட அந்த மாதிரி இறந்தவர்களுக்கெல்லாம் சில விசேஷ பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் போதெல்லாம் அவங்களுக்குன்னு படையல் இடுறது இந்த மாதிரி வழக்கம் எல்லாம் உண்டு. அந்த மாதிரி இவரும் கன்னிமாடம் ஒன்றிலே அந்த பானையை அப்படியே பாதுகாத்து வைக்கிறார். சம்பந்தர் வருவார், வரும்போது அவர்கிட்ட ஒப்படைக்கணும்ட்டு அதை வச்சிருக்கார். அந்த மாதிரி அவர் இருக்கக்கூடிய ஒரு கால சூழல். அப்படி காத்திருந்தவருக்கு சம்பந்தர் திருவொற்றியூருக்கு வந்த செய்தி தெரிந்து கொண்டு போய் சம்பந்தரை தரிசனம் பண்ணி மயிலாப்பூருக்கு எழுந்தருளும்னு வேண்டி கேட்டுக்கொள்ள சம்பந்தரும் அதற்கு இசைய மயிலாப்பூர்லேருந்து திருவொற்றியூர்லேருந்து மயிலாப்பூர் வரையிலும் பந்தலிட்டு பாவாடையெல்லாம் விரித்து நடைபாவாடை விரித்து அவரை கொண்டாட்டமாக வரவேற்று கூட்டிக்கிட்டு வர
திருவொற்றியூர்லேருந்து மயிலாப்பூர் வரை.
மயிலாப்பூருக்கு பந்தலே இட்டிருக்கார். அவ்வளவு தூரத்திற்கு சம்பந்தர் பேர்ல அவருக்கு இருந்த ஒரு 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 ஆச்சாரியருங்கிறதுனால அந்த பிரதிபத்தி அப்படி கூட்டிகிட்டு வந்து சம்பந்தரை கோலாகலமாக கூட்டிகிட்டு வர அப்போ கோயில் தரிசனத்திற்காக சம்பந்தர் வரும்போது இந்த விஷயத்தை கேள்விப்படுறார். இந்த மாதிரி இவருக்கு ஒரு பெண் இருந்து அவள் இறந்துபட்டு போனாள்ங்கிற செய்தி எல்லாம் கேள்விப்படுறார்.
அவர் அது வந்து சிவநேச செட்டியார் சொல்லலை அவர்கிட்ட.
தெரிய வர்றது சம்பந்த சுவாமிகளுக்கு. சிவனேஸ்வரும் சொல்லிடுறார், அவரும் சொல்லி விண்ணப்பம் பண்ணி வைக்கிறார். அதை அறிந்து கொண்ட சம்பந்த பிள்ளையார், அவர் அவருடைய மனைவி இருக்காங்க, அந்த என்பு குடம், எந்த குடத்திலே அந்த மண் குடத்திலே என்பு சாம்பெல்லாம் இட்டு நிரப்பியிருக்காரோ அதை எடுத்துட்டு வர சொல்லி கபாலீஸ்வர பெருமான் கோவிலுக்கு முன்னே முன்றில்ல ஒரு மேடையிலே அதை இருத்தி கபாலீஸ்வரரை நோக்கி பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். சம்பந்தர் மற்ற பதிகங்கள்ல அற்புத பதிகங்கள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி உடம்பு வியாதியிலே படுத்தவர்கள், இறந்தவர்களை எழுப்பித்த பதிகங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் ஒரு விண்ணப்பமாக வைத்து கொண்டு வருவார். இந்த மயிலாப்பூரை பொறுத்தவரையில் சம்பந்த பெருமான் பாடியருடைய பதிகம் அற்புத பதிகம். அதை தாண்டி ஒரு மிக முக்கியமான வரலாற்று ஆவணம்.
ம்
ஏழாம் நூற்றாண்டு சமுதாய சூழல்ல கோயில்கள்ல நடந்து வந்த விழாக்கள் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு நேரடியான ஒரு ஆவணமாக மயிலாப்பூர் பதிகத்தை நாம பார்க்கிறோம்.
கோயில் உற்சவத்தை பற்றி
அந்த ஒவ்வொரு பாட்டிலேயும் புரட்டாசி மாசத்திலேருந்து ஆரம்பிக்கிறார். முதல் பாட்டுல புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி வரைக்கும் பாடி எட்டு மாசம் எட்டு ஒன்பது மாசம் ஆயிடும். மீதி இருக்கக்கூடிய மூணு மாசத்துக்கு சேர்த்து ஒரு பாட்டுன்னு இப்படி வைத்து பன்னிரண்டு மாதங்கள்லையும் திருக்கோயில்கள்ல நடக்கக்கூடிய திருவிழாக்களை வர்ணித்து பாடுறார். அதுவும் குறிப்பா கபாலீஸ்வரருக்கு அந்த திருவிழா எப்படி நடக்கும் அப்படிங்கிறத வர்ணித்து பாடி அழகா ஒவ்வொரு பாட்டும் முடியும் போது, ஏமா இந்த ஊர்ல இவ்வளவு சிறப்பா கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடுவாங்களா, அந்த அழகெல்லாம் பார்க்காம போயிட்டியே என்ற குரலிலே ஒவ்வொரு பாடலும் முடியும் போது ஆஹ் கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய், மார்கழி ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய், தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய், இப்படி ஒவ்வொன்னா கேட்டு பங்குனி உத்திர நாள் ஒவ்வொன்னா ஒவ்வொரு திருவிழாவையா சொல்லி இதை பார்க்காம போயிட்டியே இதை பார்க்காம போயிட்டியேன்னு வைத்து பாடுறார். இதற்கு சேக்கிழார் சொல்லக்கூடிய காரணம், மண்ணில் பிற மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் ஆவது மதிசூடும் அன்னலார்தம் அடியாரை அமுது செய்வித்தல்ங்கிறார்.
உணவளிக்கிறது.
வின வினை வசத்தினாலே ஒரு பிறவி கிடைக்குது. வினை கணக்கை வச்சு இந்த இந்த நிலையிலே இப்படி ஒரு ஒரு ஜென்மம்னு நமக்கு ஒரு பிறவியை இறைவன் கொடுக்கிறார். அதிலே நன்மைகள் தீமைகள் எல்லாம் சேர்ந்து வருது. நம்மால் ஆகக்கூடியது ஆகக்கூடாதது, பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாம் கலந்து ஒரு வாழ்க்கையை இறைவன் கொடுத்துடுறார். அதுல இருந்து மீண்டு வருவதற்கு பெரிய பயன் என்ன, பிறந்த பிறவிக்கு பயன் என்னன்னு யோசித்து அதன் வழியே செலுத்தணும்னு பெரியவர்கள் சொல்றாங்க. அப்ப பயன் என்னன்னு கேட்டா சேக்கிழார் ரெண்டே காரணம் தான் சொல்றார். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் ஆவது மதிசூடும் அன்னலார்தம் அடியாரை அமுது செய்வித்தல். சிவபெருமானுடைய அடியார்களுக்கு அமுதிடுவது. இன்னொன்னு, கண்ணினால் அவர் திருவிழா பொலிவு கண்டு ஆர்த்தல்.
ஓ,
சிவபெருமானுக்கு சிவாலயங்கள்ல ஆகம விதிப்படி கொண்டாடக்கூடிய திருவிழாக்களை தரிசனம் செய்யணுமா, கலந்து கொண்டு தரிசனம் செய்யணும்.
திருவிழா
இது ரெண்டையும் செய்ய செய்வதுதான் மண்ணில் பிறந்த பிறப்புக்கு காரணமே. அதுதான் இருக்க முடியும். பயன் இதுதான். ஒரு ஒரு மனித பிறவியாக இறைவன் கொடுத்துட்டான்னா, ஆஹ் ஒரு ஒரு கோயில் திருவிழா நடக்குது இங்க, கபாலிக்கு அஞ்சாம் திருநாள் சுவாமி ரிஷபானத்தை வருவாருன்னு சொன்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு போய் எப்ப அந்த கதவு திறக்குமோன்னு காத்திருந்து அவரை தரிசனம் பண்ணணும்.
போய் பார்க்கணும், தரிசனம் பண்ணணும்.
இதுதான் பிறவி. அடியார்களுக்கு அமுதிடுவது. இந்த ரெண்டு தான் வந்து மண்ணில் பிறந்தார் பெரும் பயன்.
இந்த அடியாருக்கு அமுதிடுறது வந்து கம்ப்ளீட்டா சேக்கிழார் வந்து எல்லா நிறைய அடியார்கள் பண்ண எல்லாரும் பண்ணதும் ஒரு
பெரும்பான்மை அடியார்கள் அதைத்தான் செய்யறாங்க. நாயன்மார்க்குள்ள பெரும்பான்மை ஆனவங்க அதைத்தான் தொண்டாவே செய்யறாங்க, அடியார்களுக்கு அமுதிடுவது. அந்த காலத்துல அதுதான் இருக்கிறதுல ஒரு பெரிய விஷயமாகவே பார்க்கப்பட்டது. அந்த காலம்ட்டே இல்லை, இத்தனையும் முடிஞ்சு எல்லாம் வந்தாலும் எவ்வளவு வசதிகள் வந்தாலும் இன்னி வரைக்கும் தட்டுல போட்டு சாப்பிடுற விஷயத்துக்கு ஏ எதுவும் வரல, அதுக்கு எதுவும் மாற்று வரல. நீங்க எத்தனையும் கோடி கோடியா சேர்த்தாலும் சம்பாதிச்சாலும் எவ்வளவு பெரிய வீடு வாங்கினாலும் எவ்வளவு சொகுசா ஒரு வண்டி வச்சிருந்தாலும் பசிக்கு சாப்பாடு சமையல் பண்ணி வரக்கூடியதுதான். அது கடைசியில் அதுலதான் போய் முடியுது. அதனாலதான் அன்னத்தை பிரம்மத்தோடெல்லாம் ஒப்பிட்டாங்க, அன்னம் மோட்சம்னு சொன்னாங்க.
அண்ணஞ்ச பிரம்மா.
அவ்வளவு தூரத்திற்கு நம்ம அத்தனை சம்பிரதாயத்திலுமே அன்னத்தை தெய்வமாவே மதிக்கிறோம். ஒரு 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 பருக்க சாதம் கீழே சிந்தக்கூடாதுங்கிறோம், அதை எடுத்துக்கொண்டு போய் வேற ஏதான ஒரு ஒரு ஜீவனுக்காக அதை இடணும்னு கொண்டாடுறோம். அவ்வளவு தூரத்திற்கு அன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைக்கிறது. நம்ம உடம்பு அதை நாடித்தானே இருக்கு, அதனாலதான் இருக்கு. அதனால அடியார்களுக்கு அமுது சேவிப்பது மிகப்பெரிய ஒரு ஒரு தர்மமாக பல பதிகங்கள்லையும் சொல்றாங்க. பல அடியார் பெருமக்களும் அதை அதையே வாழ்க்கைக்கு தவமாக கொண்டு வாழ்ந்தார்கள். அந்த விதத்துல சேக்கிழார் இந்த ரெண்டு காரியத்தை சொல்லி இந்த ரெண்டு செயல்களையும் ஈடுபடுவதுதான் மண்ணினில் பிறந்த பிறந்த பயன்னு சொன்னா உண்மையாமெனில் உலகர் முன் வருகவேன்னு பாடுறாராம். இது சேக்கிழாருடைய வாக்கு. எதுக்கு இந்த பொருள் அதை வைத்து பாடினார்னு கேட்டா இதுதான் காரணம்னு சேக்கிழார் சொல்றார். பிறந்த பயன் சிவனடியார்களுக்கு அமுதிடுவது, சிவாலய தரிசனம் செய்வது, சிவங்கோவில் திருவிழாக்களை தரிசனம் பண்ணுவதுதான் பயன்னா இவள் வரட்டும் உலகர் முன்பாகன்னு வைத்தவர் பாடுகிறார்னு சொல்லப்படுகிறது. மட்டிட்ட புன்னைன்னு ஆரம்பிக்கிறார். அது ஸ்தல விருட்சம் புன்னை மரம், புன்னை மரங்களால் சூழப்பட்ட திருமயிலைன்னு பொருள்பட ஆரம்பிக்கிறார். மட்டிட்ட புன்னை அங்காணன் மடமயிலை அட்டு கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். முதல் பதிகத்திலேயே அட்டிட்டல்னா அன்னமிடுவது, உணவிடுவது. யாருக்குன்னா உருத்திர பல்கணத்தார்க்கு, ருத்ரகணங்களாக விளங்கக்கூடிய சிவனடியார்களை வரித்து சிவபெருமான் அவர்களுக்குள்ளே ஒருவராக வருவார்னு நம்பி, நம்பிக்கையே இதுல என்னன்னா வீட்டு வாசலுக்கு சிவச்சின்னங்களோடு ஒருத்தர் வந்து நின்னார்னா அவர் திருவடியை விளக்கி உள்ளே அழைத்து அவருக்கு ஆசன பலகை கொடுத்து கோலமிட்டு இலை பரப்பி விளக்கேற்றி அவருக்கு அன்னம் எல்லாம் படைச்சு அவரு அவருக்கு பூஜையே பண்ண சொல்லியிருக்கு. கிரியை இருக்கு அதுக்குன்னு. அவருக்கு கொடுக்க வேண்டிய உபசார மந்திரங்கள்லாம் கிரியையாகவே இருக்கு. புஷ்பம் கொடுத்து சந்தனம் கொடுத்து ஆஹ் அவர்கள் இலையில சாதம் எல்லாம் பரப்பி எல்லா பட்டணங்கள்லாம் பரப்பி அவர்கள் கேட்கறதுக்கு முன்னாடி இலையில பரிமாறி அவர்கள் போரும் போரும்னு சொல்லி முடிக்கிற மட்டும் அவர்கள் உண்ட பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதற்கு அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக நமஸ்கரித்து தீபாராதனை எல்லாமே பண்ணணும். தூப தீபமே கொடுக்கணும் அவங்களுக்கு. தூபம் தீபம் தீப தீபாராதனை எல்லாம் பண்ணி அவர்களுக்கு புஷ்பமிட்டு அர்ச்சித்து கடைசியா அவங்களுக்கு தட்சிணை தாம்பூலம் கொடுத்து ஆஹ் ஒரு ஒரு கௌபீனமோ வஸ்திரமோ சிவபூஜை சாதனங்கள், திருநீர், ருத்ராட்சம், விபூதிப்பை, இந்த மாதிரி அடியார்களுக்கு பயன்படக்கூடிய அந்த இதெல்லாத்தையும் வைத்து ஒரு சமர்ப்பித்து அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம். அதனால யாரானும் ஒரு ஒருத்தர் வடிவத்துல சிவபெருமான் வருவார். அஞ்சு பேரை நம்ம கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம்னா அதுல ஒருத்தராக சிவபெருமான் வந்திருக்கலாமே, தெரியாது நமக்கு. இப்போ இறைவன் எழுந்தருளினான்னா சிவபூஜை எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பிரத்யட்சமா ஒரு சிவ சிவபெருமானுக்கு பூஜை பண்ற மாதிரி ஆசனம் கொடுத்து உட்காத்தி வைத்து செய்யக்கூடிய பூஜையாகத்தான் அந்த உணவிடுவதை பார்க்கிறோம். இது அன்னதானம் இல்லை.
இந்த வேற, அது வேற.
வறியவருக்கு உணவிடுவது வேற.
இதே இந்த மாதிரி சிவனடியார்களுக்கு அமுது அளிக்கிறத பற்றி கார்த்திகை மாதம் தீபம் உற்சவம் அப்ப ரமணாசிரமத்தில் வந்து ரமணர் சொன்னதா ஒரு ஒன்று சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து சாப்பிட்றவங்க எல்லாருமே சிவகணங்கள் அப்படின்னு ரமணர் சொல்றதா சொல்லுவாங்க.
சுவாமிதான்
இது வந்து எல்லாரும் யார் வந்தாலும் அன்னைக்கு வந்து அமுது அளிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவாருன்னு.
உண்மை,
ஏன்னா அன்னைக்கு பர்டிகுலரா தீப தரிசனம் பார்க்க வந்து அங்கே சாப்பிட வரவங்க எல்லாருமே சிவகணங்கள் தான், திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு வர்றவங்க அப்படின்னு சொல்றாங்க.
சிவகணம் தான் உண்மை உண்மை உண்மை. அந்த மாதிரி அடியார்களை அதே மாதிரி தான் பார்க்கிறோம். அஞ்சு பேர்ல ஒருத்தரா சிவபெருமான் வருவார்னு நம்புறோம். சிவபெருமான் ஒரு நாள் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து நின்னாருன்னா அவர் எப்படி கொண்டாடுவோம்? வாழ்க்கையே அவர் கொடுத்தது தானேன்னு மொத்தத்தையும் கொடுத்து கொண்டாடுவோமே, அந்த மாதிரி தான் இவங்களை கொண்டாடணும். அப்பூதியடிகள் அப்படித்தான் அப்பர் பெருமானை பார்த்தார். நமக்கு அவ்வளவு எண்ணம் இல்லைனாலும் வந்தவர்களை அந்த அளவுல மதித்து அவர்களுக்கு உணவிடுதல் இதுதான். அதனால முதல் பாட்டிலேயே உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதிய. எப்படி நடக்கும் தெரியுமா புரட்டாசி மாசத்துல கபாலீச்சரத்துல வந்த அடியார்கள் எல்லாரையும் திருவடி விளக்கி அவர்கள் எல்லாம் பந்தியில் எழுந்தருளை பண்ணி அப்படி அவர்களுக்கு அன்னம் பாலிப்பெல்லாம் செய்வாங்களேம்மா, அவ்வளவு கோலாகலமா நடக்குமே, அவர்களுக்கு நடுவுல ஒருத்தரா கபாலீஸ்வரரே வந்து உட்கார்ந்து சாப்பிடுவாராமே, அந்த திருவிழாவை நீ பார்க்காம போயிட்டியேன்னு ஆரம்பிப்பார் புரட்டாசி. அடுத்ததுல ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ. ஐப்பசி மாதத்துல இதே போலே தவசீலர்களாக இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அருந்தவர்கள், அவர்களை வரித்து செய்யக்கூடிய பூஜை, அவர்களெல்லாம் கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு திருவிழா ஐப்பசி மாதத்துல நடைபெறுமாம். அதை பார்க்காமல் போயிட்டியே. கார்த்திகையில தொல்கார்த்திகை நாள்ங்கிறார் சம்பந்தர். ஏழாம் நூற்றாண்டுல கார்த்திகை தீப திருநாளை மட்டும் தொல்கார்த்திகைங்கிறார்.
தோல் கார்த்திகை
ரொம்ப பொன் தொன்மையான வழிபாடு கார்த்திகை பௌர்ணமியில நம்ம செய்யக்கூடிய தீபோத்சவம். கார்த்திகை தீப திருநாள் ரொம்ப தொன்மையானதுன்னு சம்பந்தர் வாக்குல அவர் சொல்றார் ஏழாம் நூற்றாண்டுல. சங்க இலக்கியத்திலேருந்து நமக்கு தொடர்ந்து அந்த குறிப்புகளும் கிடைக்கிறதுனால தொல்கார்த்திகை நாள் தலை தேர்ந்து இளமுலையார் தையலர் கொண்டாடும் விளக்கீடுங்கிறார். ஆஹ் சின்ன இளம் பெண்கள்லாம் வந்து கோயில் முழுக்க விளக்கேத்தி விளக்கீட்டு திருநாள் கார்த்திகை மாசத்துல கொண்டாடுவாங்களா, அதை பார்க்காமல் போயிட்டியே. ஆஹ் மார்கழி ஆதிரை நாள் திருவாதிரை ஆருத்ரா தரிசன உற்சவம் அப்படி நடக்குமே, அதை பார்க்காம போயிட்டியேன்.
திருவாரூர்.
தைப்பூசத்தை சொல்லும் போது குறிப்பா பொங்கல் பண்றதை சொல்றார். நெய்ப்பூசும் ஒன்புழுக்கர் நேரிழையர் கொண்டாடும் தைப்பூசம்ங்கிறார்.
ஓ
புழுக்கல் அரிசியில ஒவ்வொரு அரிசியும் நெய்யிலே தோச்சு செய்யப்பட்ட பொங்கலிட்டு பெண்கள்லாம் கொண்டாடின தைப்பூசம் திருநாள்ங்கிறார். இது அடியன் எண்ணத்துல இது பொங்கலையே சொல்றாப்புல தான் இருக்கு.
ஓ
ஏன்னா அந்த காலத்துல நமக்கு இப்போ பயன்பாட்டுல இருக்கக்கூடிய கால் நாள் நாட்காட்டி இருந்திருக்காது. அப்பத்திய கேலண்டர் ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமியிலிருந்து தொடங்குற மாதிரி இருந்திருக்கணும். அந்த மாதத்துக்கான பௌர்ணமி முதல் நாளா இருந்திருக்கணும். இப்பவுமே நம்ம மாதத்திற்கு பெயர் அப்படித்தான் வச்சிருக்கோம்.
ம்
சித்திரை, வைகாசி, ஆணி, ஆடினோம்னா எதுக்கு அந்த மாசத்துக்கு சித்திரைன்னா சித்திரையில பௌர்ணமி சித்ரா நட்சத்திரத்துல வரும்.
அது சித்திரை.
ஆமா,
வைகாசியில எப்பயுமே விசாக நட்சத்திரத்தன்னைக்கு தான் பௌர்ணமி வரும், அதனால அது வைகாசி. அப்படியே தான் நம்ம முழுக்க பன்னெண்டு மாசத்துக்கும் பேர். இப்ப ஐப்பசின்னா அசுபதி நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும், அஸ்வினி நட்சத்திரத்துல, அதனால ஐப்பசின்னு நம்ம முழுக்க மிருகசிரீஷத்துல அடுத்து வரும். மார்கழி, இப்படி கிருத்திகை நட்சத்திரத்துல வந்தா கார்த்திகைன்னு மார்கழி பௌர்ணமியை வச்சுதான் முழுக்க பேரே வைக்கிறோம். அதனால மாச பிறப்புங்கிறது பௌர்ணமியை வச்சுதான் இருந்திருக்கணும்.
மாசத்தோட பேரு
ஆண்டாளும் அதனால தான் மார்கழி திங்கள் மதுநிறைந்த நன்னாளால்னு கொண்டாடுறது. பூர்ண சந்திரனா இருக்கிறனால ஆண்டாள் சொல்லியே கொண்டாடுறதுனால மாதப்பிறப்பு பௌர்ணமியில இருந்திருக்கணும். அதனால இவருமே சொல்றது பெரும்பான்மை பௌர்ணமியில தான் சொல்லிட்டு வர்றார். தைப்பூசத்துக்கு சொல்லும் போது அந்த பொங்கலையே சொன்ன மாதிரி தான் கணக்குல வருது. ஒவ்வொரு புழுங்கல் அரிசிக்கும் நெய்ப்பூசும் ஒன் புழுக்கர் நேரிழையார் கொண்டாடுங்கிறார். ஒவ்வொரு புழுங்கல் அரிசியும் தோய்ச்செடுத்தார் போலேன்னு. ஓ, மாதப்பிறப்பு பௌர்ணமியில இருந்ததுனால இந்த திருவிழாக்கள் எல்லாமே பௌர்ணமியை வைத்து தான் சொல்லிட்டு வர்றார். அப்போ இது பொங்கல் திருநாளையே கொண்டாடினதாவே எடுத்துக்கலாம். நமக்குமே இன்னைக்கும் குறிப்பா தமிழ்நாட்டுல தைப்பூசத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதியிலும் கொண்டாடப்படுற ஒரு முக்கிய விழாவா தைப்பூசம் இருக்கு. அதுவே தைப்பொங்கல் நாளாக இருந்திருக்கலாம்னு அடியனுடைய ஒரு எண்ணம். அது தை மாசத்துக்கு. அப்புறம் மாசி கடலாட்ட அப்பவே பாடுறார். இப்ப வரைக்கும் மாசி மகத்தன்னைக்கு கபாலீஸ்வரர் கடற்கரைக்கு போய் தீர்த்தம் கொடுக்கிற வைபவம் உண்டு. சமுத்திரத்துக்கு போய் தீர்த்தவாரி. கிட்டத்தட்ட சென்னையில இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை தெய்வங்களும் கடலுக்கு அன்னைக்கு எழுந்தருளி தீர்த்தம் கொடுக்கிற வைபவத்தை பார்க்கலாம். திருவொற்றியூர்ல ஆரம்பிச்சு எல்லா கோயில்கள்ல இருந்தும் சுவாமியை கடற்கரைக்கு கபாலீஸ்வரர் ரொம்ப விசேஷமா சாந்தோம்க்கு போவார்னு நினைக்கிறேன். அந்த அந்த பகுதிகளில் ஃபோர் ஷோர் எஸ்டேட், சாந்தோம் அந்த பகுதிகளில் போய் சுவாமி தீர்த்தம் கொடுப்பார். அதை சொல்றார், மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான்னு ஆஹ் அந்த வைபவத்தை சொல்றார். பங்குனி மாதம் பிரம்மோற்சவம் இப்பவும் நடைபெறுகிறது.
பிரம்மோற்சவம்
அதை சொல்லும் போது பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய்ங்கிறார். பலி கொடுக்கறது பிரம்மோற்சவத்துல முக்கிய நிகழ்ச்சி. எல்லா திசைக்கும் போய் சுவாமி பலி கொடுக்கறது. பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒலி விழாங்கிறார். இது மொழிபெயர்த்த பலருமே ஆங்கிலத்துல சொல்லும் போது festival with lot of noise and சவுண்டுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க ஒலிங்கிற வார்த்தைக்கு. திருவிழா எல்லாமே சப்தத்தோட தான் இருக்கும்.
இருக்கும்.
அதை ஒரு குறிப்பிட்டு சொல்லுவாரான்னு ஒரு சந்தேகம். அப்படி என்னோட எண்ணம் இதுலயுமே கூட பங்குனி மாதத்துல சங்க இலக்கியத்திலேருந்து ஆரம்பித்து உள்ளி விழவுன்னு ஒரு திருவிழா நடந்திருக்கு.
என்ன இது?
உள்ளி விழவுன்னு அதுக்கு பேரு, உள்ளி விழவு.
உள்ளி விழவு
பங்குனி மாதம்ங்கிறது நமக்கு வசந்த காலத்தினுடைய தொடக்கம்.
தொடக்கம்.
மாசியிலேருந்து அப்படியே ஆரம்பிச்சிடும் வசந்தம். பங்குனி உத்திரத்தை வசந்தத்தோட நம்ம ஒப்பிடுறதுனாலதான் மன்மதன் அன்று பிறந்தான்னே கொண்டாடுறோம் பங்குனி உத்திரத்துக்கு. அதனால்தான் கிட்டத்தட்ட எல்லா தெய்வங்களுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடக்கும். முருகன் கோவில்கள்ல சுவாமிக்கு வள்ளி தேவசேனையோட திருக்கல்யாணம் ஸ்ரீரங்கத்துல ஆரம்பிச்சு எல்லா வைணவ தலங்கள்லையும் அன்னைக்கு தாயாருக்கு பெருமாளுக்கும் நடக்கக்கூடிய திருக்கல்யாணம் உண்டு. ராமபக்தர்கள் அன்னைக்கு ராமர் சீதைக்கு கல்யாணம் பங்குனி உத்திரத்துல நடந்ததா சொல்லுவாங்க. பல கல்யாணங்கள், தெய்வீக திருமணங்கள் பங்குனி உத்திரத்துல வச்சிருக்காங்க. ஆஹ் நீங்க தெற்கெல்லாம் போனீங்கன்னா ஊர் பக்கங்கள்ல அன்றைக்கு இந்த மஞ்சள் நீர் தெளிச்சு விளையாடுற விளையாட்டு இருக்கும். கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய முறையில வரக்கூடிய பெண்ணின் பேர்லோ ஆண் பேர்லயோ மஞ்சள் நீர் தெளித்து விளையாடக்கூடிய அது எல்லாமே அந்த மன்மதனுடைய பிறப்போடு தொடர்புபடுத்தி தான் பார்க்கிறோம் வசந்த காலத்தையே. பங்குனி உத்திரத்தன்று தான் அவன் பிறந்தான், அதனால உலகம் எல்லாம் இன்பம் நிறைய பெருகியது, நிறைய வண்ணங்கள் இருக்கக்கூடியது. அதை ஒட்டி தான் ஹோலி கொண்டாடுவாங்க.
இந்த உள்ளி விழவு, ஹோலின்னு சொல்றது, இது எல்லாமே ஒரு ஒரு காக்னேட்ஸா வருமான்னு ஒரு ஒரு எண்ணம் உண்டு எனக்கு. அந்த ஒலி விழவுன்னு சொல்லி சம்பந்தர் சொல்றது அந்த உள்ளி விழவினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனா இருக்கலாம்னு நான் பாக்குறேன். அதனால வெறும் சப்தம் எழுப்பி கொண்டாடுனதுங்கிறத சம்பந்தர் அவ்வளவு சிறப்பா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒலி விழான்னு சொல்லி அவர் சொல்றது இந்த உள்ளி விழவைத்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சங்க காலத்திலேருந்து தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. அப்படி பங்குனி உத்திர நாள் உள்ளி விழவாக கொண்டாடப்பட்டது. அதிலே பார்க்காம போயிட்டியமா, அது எவ்வளவு பெரிய திருவிழா அது. சித்திரையில் அந்த மாதிரி சொல்லி வைகாசியில பொத்தாப்பு வசந்தோற்சவத்தை சொல்றார். பொத்தாப்புன்னா தங்க ஊஞ்சல்ல வைத்து சுவாமியும் அம்மனையும் ஆட்டி மகிழக்கூடிய வசந்தோற்சவ வைபவம். கடைசி பாடல்ல ரொம்ப சிறப்பா பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய்ங்கிறார். இப்ப வைகாசி வரைக்கும் முடிஞ்சுட்டு அடுத்து மூணு மாசங்கள் இருக்கு. ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆரம்பிச்சுட்டார். பெரும் சாந்தின்னு சொல்லி பாடுவது பவித்ரோத்சவத்தை குறிப்பிடுறார். கோயில்ல ஒரு வருஷத்துல நடக்கக்கூடிய தெரிந்தும் தெரியாமலுமா நடக்கக்கூடிய குறைகள், ஏதான தவறுகள் பூஜையில நடந்திருந்தாலோ, இல்ல நேரம் தாழ்ந்து நடந்திருந்தாலோ, இல்ல நைவேத்தியத்துல நம்ம கொண்டு வரும்போது நம்ம கண்ணுக்கு படாம ஏதாவது அதுல பட்டிருந்தோ, இது மாதிரி ஏதான ஒரு தோஷம் ஏற்பட்டிருந்தால் அது எல்லாவற்றிற்கும் சாந்தி செய்வதாக தான் பவித்ரோத்சவம்னு பண்றோம்.
பெருமாள் கோயில்கள்ல நான் நிறையா பார்த்துருக்கேன் பவித்ரோத்சவம். சிவன் கோயில்கள்லையும்
சைவாகமத்துல நல்லாவே இருக்கு. கபாலீஸ்வரர் கோயில்ல விசேஷமா இப்ப வரைக்கும் நடக்குது, நல்லாவே உண்டு. அப்படி அந்த பவித்ரோத்சவ திருநாளை கொண்டாடக்கூடிய மாசங்களே அந்த மூன்று மாசங்கள் தான். நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்கள்லையுமே பவித்ரோத்சவம் அந்த மூணு மாசங்களுக்குள்ளதான் நடக்கும். ஆனி, ஆடி, ஆவணி இதுக்குள்ளதான் பவித்ரோத்சவம் நடக்கும். அந்த அதனால மூணு மாசத்துக்கு சேர்த்து ஒரு பாட்டா பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய்ன்னு பாடுறார். அது கடைசியா அதுவும் இருஞ்சாக்கியர்கள் சூழ இருந்த இந்நாட்டில், அது மயிலாப்பூர் பல காலம் சமணர்கள்லாம் நிறைய வாழ்ந்த ஊர். சுவாமிகள் காலத்திலேயே எல்லாம் இருந்திருக்காங்க. அவர்கள்லாம் வந்து இது என்ன வேடிக்கை நடக்குதுன்னு பார்க்கறதுக்கே இருந்தார்களாம். முதல்ல அவர்கள் பட்டு போகும்படியாக சொல்றார். இந்த இந்த அற்புதம் நிகழும் போதே அத்தனை பேரும் அங்க கெக்களித்து நின்றவர்கள்லாம் பட்டு போனார்கள்ங்கிறார். அப்படி எல்லாரும் ஒழியும்படியாக செய்து கடைசியா பத்து மாதம் கர்ப்பத்துல தங்கிய ஒரு ஒரு சிசு அந்த கர்ப்பம் உடைந்து வெளிப்படுவது போலே பத்து பாடல்கள் பாடி முடித்த போது அந்த என்பு குடம் வெடிந்ததாம். வெடிந்து அதுல இருந்து வெளிப்பட்டது என்னன்னா, அந்த எத்தனை வயசு ஆயிருக்கணுமோ அப்போ அந்த குழந்தை ஒருவேளை சாகாமல் இருந்து உயிரோடு இருந்திருந்தா இப்ப என்ன வயசாயிருக்குமோ அந்த வயசு.
இது இது காலம் இது அவங்க பூம்பாவாய் இறந்து போய் எவ்வளோ வருஷம் கழிச்சு சம்பந்தர் இங்க வர அந்த மாதிரி ஏதாவது
சம்பந்த சுவா ஆஹ் கணக்கு கொடுக்கிறார். சம்பந்த சுவாமிகளுக்கு அப்போ ஒரு பதினைந்து வயது கிட்ட இருக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் இங்க இருந்து போறார், உடனே திருக்கல்யாணம் இதெல்லாம் ஆயிடுது.
போய் போயிடுது.
பதினாலு பதினைந்து வயது இருக்கணும். இந்த குழந்தை ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும்போது இறந்துபட்டு போய் ஒரு அஞ்சாறு வருஷங்கள் கழித்து இவர் வர காலத்துக்கு இவருக்கு பொருத்தமாக கூடிய ஒரு நிலையிலேயே அவள் உருப்பெற்று வந்தாள்.
ஓ, ஐந்தாறு வருஷங்கள் வந்து சிவநேச செட்டியார் வந்து அந்த என்பு குடத்தை பத்திரமா பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தார்.
என்பு குடமாகவே வைத்து பூஜித்தார். அப்படியே வச்சிருந்தார், அப்படியே வச்சிருந்தார், அப்படியே வச்சிருந்தார். இது தமிழ்நாட்டிலேயே சில சமூகங்கள் கிட்ட இருக்கிற ஒரு வழக்கமா பார்க்கிறோம். ஆஹ் இந்த குடத்துல இறந்துபட்டு போனவர்களுடைய நினைவாக ஒரு மஞ்சள் துணி மட்டும் கட்டின ஒரு மண் பாத்திரம், இல்ல சில சமயத்துல ஒரு சின்ன பெட்டியில அந்த வயசுக்கான உடை அதெல்லாத்தையுமே போட்டு வைப்பாங்க.
ஸோ பெட்டி பண்டுன்னு அதை சொல்லுவாங்க.
ஓ,
அந்த மாதிரி கன்னியா இறந்து போயிட்டாங்கன்னா பூஜை அறையில ஒரு ஓரமாக அதை வச்சிருப்பாங்க. அந்தந்த வருஷத்துல வரக்கூடிய வருஷப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல், ஆடி மாசம் புதுசா வச்சு அதுக்கு ஒரு படையலிடக்கூடிய வழக்கம் உண்டு.
புது துணியெல்லாம் எடுத்து
சில சமூக சில சமூகங்கள் கிட்ட இன்னைக்குமே அது இருக்க பார்க்கிறோம்.
ஸோ எலும்பு சாம்பல் ரெண்டுமே எடுத்து வச்சு
அது இவர் வைக்கிறார். ஆனா அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி எலும்பு சாம்பல் வச்சு நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இறந்துபட்டு போன அந்த பெண்ணின் நினைவாக ஒரு புது மண்பானையில அந்த பெண் உடுத்தக்கூடிய வயசுல துணி, அதுக்கான அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வைத்து கட்டியிருப்பாங்க. ஏன்னா நிராசையாக சென்ற அந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு சாந்திப்படுத்தக்கூடிய ஒரு சடங்கு மாதிரி அதை பார்க்கிறாங்க. ஒரு மாதிரி அதோட இதை நான் தொடர்புபடுத்தி பார்க்கிறேன். அவர் அந்த எண்பு குடத்துல எண்பு சாம்பல் எல்லாமே சேகரித்து வைத்திருந்தார். ஆஹ் அந்த குடம் மண் குடம் உடைந்து கர்ப்பம் வெடித்து குழந்தை வெளிவரும் போலே இந்த பெண், ஆனால் அப்ப என்ன வயசு ஆயிருக்கணுமோ அந்த தோற்றத்தோடு அத்தனை பேர்த்தும் பார்த்து மயக்க சேக்கிழார் அவ்வளவு பாட்டுல அதை கொண்டாடியிருப்பார். ஒவ்வொரு அங்கமும் எவ்வளவு துல்லியமாக திருப்பி அப்படியே பெற்று வந்தாள்ங்கிறதெல்லாம் சொல்லி கொண்டாடியிருப்பார். அப்படி புறப்பட்டு அந்த பெண் வந்தாள் சொல்லி உலகத்துல இதுவரையில் யாராலும் நடத்த முடியாத ஒரு அற்புதமாக இறந்தவர்கள் உயிர்ப்பித்து வந்திருக்காங்க. அப்பர் சுவாமிகள் பண்றார், பின்னாடி வந்த சுந்தரர் செய்கிறார். இது இறந்து போய் எரித்து அவிந்த சாம்பர் குன்று ஒரு குடத்திலிருந்து வெளிப்பட்டு அதிலிருந்து அந்த பெண் உருபெற்று வந்தாள்னு சொல்லி இந்த பதிகத்திற்கான பொருள் சொல்லப்படுகிறது. அவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை சம்பந்த பிள்ளையார் இங்கே திருமயிலை கபாலீச்சரத்திலே நிகழ்த்தி காண்பித்தார். அதுக்கு தான் சேக்கிழார் கடைசியில் முடிக்கும் போது இந்த வார்த்தை சொல்லித்தான், இந்த எண்ணத்தோடு தான் அவர் பண்ணினார். உண்மையாமெனில் உலகர் முன் வருகவே அப்படிங்கிறது தான். இப்போ திருவிழாக்கள் அதனால தான் தொகுத்து பாடினார். அதுல பல பாடல்கள்ல அடியார்களுக்கு உணவிடுவதை வலியுறுத்தி சொல்லி இந்த மாதிரி இவ்வளவு வைபவங்கள்லாம் நடக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பார்க்காம போயிட்டியே ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லி காணாதே போதியோ பூம்பாவாய்ன்னு போயிட்டியே போயிட்டியேன்னு சொல்லி அந்த பெண் உருப்பெற்று வந்தது போலேன்னு பொருள்படப்படுகிறது. நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள் அத்தனையிலையுமே ரொம்ப உச்சகட்டத்துல வச்சு பார்க்கக்கூடியது அங்கம்பூம்பாவையை சுவாமிகள் மீட்டு கொண்டு வந்த அந்த அந்த பதிகம். சிவனேசர் சம்பந்தருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணுங்கிற ஆசையோடு இருந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டு ஞானசம்பந்தர் மீண்டும் ஒரு பிறவி கொடுத்த நான் தந்தை ஸ்தானத்துல இருக்கேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிடுறார் அந்த பெண்ணுக்கு.
நன்றி மதுசூதனன். இன்னொரு நிகழ்ச்சியில் வேற ஒரு அற்புதத்தை.